நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்னா அது அந்த வீட்டில் இருக்கும் பெண்கள் கையில் தான் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் சமையல் முடித்த பிறகு அடுப்பை உடனே துடைக்கும் பெண்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அப்போது இந்த பதிவு கட்டாயமாக உங்களுக்கான பதிவு தான். பதிவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான கருத்துகள் கிடைக்க பெற்று சமையல் முடிந்த பிறகு அடுப்பை உடனே துடைக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெள்ள தெளிவாகவே புரியும். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் அவங்களுடைய வீட்டை எப்படி பொறுப்பாக பார்த்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத வைத்து தான் அந்த வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்கலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவு செய்வாங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்ல கேட்டிருப்போம். அந்த மாதிரி எல்லாருமே இது தெரிந்த ஒரு விஷயம்தான். என்னுடைய வீடு அப்படிங்கிறது நான் எப்போவுமே சுத்தமாக தான் வைத்திருக்கிறேன். இருந்தாலும் வீட்டில் சேமிப்பு தங்கவே மாட்டேங்குது, பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்து வர்றது தெரியாமல் போயிடுது, இப்படி நிறைய பேர் புலம்புறதை கேட்டிருப்போம். சில பேரது வீட்டில் சேமிப்பு தங்காமல் இருப்பதற்கு அந்த வீட்டு பெண்கள் செய்யும் சில சின்ன சின்ன தவறுகள் தான் காரணமாக இருக்குமே தவிர மற்றபடி பார்த்தோன்னா பெரிய பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது அப்படின்னு தான் உண்மை. அந்த வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு இது தவறு அப்படின்னு தெரியாமலேயே செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன தவறுகள் கூட பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த தவறுகளை திருத்தி விட்டோன்னா நிச்சயமாக வீடு மகாலட்சுமி கடாட்சத்தோடு இருக்கும் அப்படிங்கிறத எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஒரு வீட்டில் பெண்கள் கோவிலாக மதிக்கக்கூடிய இடம்னு பார்த்தோன்னா பூஜை அறை அப்படின்னா மற்றொரு இடம் என்னன்னு பார்த்தோன்னா சமையல் அறையாகத்தான் இருக்க வேண்டும். எந்த ஒரு வீட்டில் ஒரு பெண் சமையல் அறையை பூஜை அறை போல பராமரிப்பு செய்கிறார்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் எப்பொழுதுமே நிறைந்து இருக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சமையல் அறை அப்படிங்கிறது எப்போவுமே சுத்தபத்தமாக இருக்கணும், பூஜை அறைக்கு நிகராக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சாப்பிட்ட பாத்திரங்களையும் மிச்சம் மீதி உள்ள பண்டங்களையும் முறையாக எடுத்து வைக்காமல் கண்டபடி போட்டுவிட்டு போகவே கூடாது அப்படிங்கிறதான் முக் முக்கியமான ஒரு விஷயம். அன்றைய நாள் முடிந்து மறுநாள் காலையில் எழுந்ததும் சமையல் அறையை சுத்தம் செய்யாமல் சமல சமையலை துவங்கவே கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. காலை அவசர வேலை காரணமாக விரைவாக சமைக்கணும் அப்படின்னா முடிந்தவரை இரவு நேரத்தில் சமையல் அறையை சுத்தம் செய்துவிட்டு தூங்குவது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு.
இரவு நேரத்தில் சமையல் அறையை சுத்தம் செய்கிறேன், பாத்திரங்களை முறையாகத்தான் நான் எடுத்து வைக்கிறேன், இருந்தாலும் என் வீட்டில் பணம் தங்கலையே அப்படிங்கிறவங்க இந்த ஒரு தவறு தெரியாமல் செய்யும் இந்த ஒரு தவறு தான் காரணமாக இருக்கும். காலையில் சமையலறைக்கு போய் அடுப்பை பற்ற வைப்பது தான். அடுப்பை பற்ற வைப்பதற்கு முன்பு கட்டாயமாக துணி கொண்டு துவைக்க வேண்டும். ஈர துணியால் துடைத்து அதுக்கப்புறம்தான் அடுப்பை பற்ற வைக்க வேண்டும் அப்படின்னும் அன்னலக்ஷ்மியையும் அக்னி பகவானையும் மனதார நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு அன்றைய நாளை துவங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுப்பு ஏற்கனவே சுத்தமாக தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்லை, அந்த கேஸ் ஸ்டவ்வை பற்ற வைப்பதற்கு முன்பாக ஒரு முறை துணி கொண்டு துடைத்து விட்டு அக்னி பகவானை மனதார வேண்டிக்கிட்டு அடுப்பை பற்ற வைப்பது அப்படிங்கிறது சேமிப்பை அதிகரிக்க செய்யும் ஒரு முக்கியமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இரவு தூங்க செல்வதற்கு முன்பாகவும் அடுப்பை வானம் பார்க்க வைக்கவே கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அடுப்பு மேலே வெறுமனை ஏதாவது ஒரு பாத்திரத்தை வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த காலத்திலெல்லாம் விறகு அடுப்பில் சமைப்பார்கள். சமைத்த அடுப்பு சூடாக இருக்கும் பொழுது பூனை வந்து அமரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த அடுப்பின் மேலே ஒரு பாத்திரத்தை வைத்திருப்பாங்க. அதாவது ஓட்டு வீட்டுக்குள் பூனை வந்து போகும் நடமாட்டம் இருக்கும் அப்படிங்கிறது ச அந்த காலத்துலலாம் செய்வாங்க. நம்ம வீட்டுக்குள் இப்பெல்லாம் பூனை வராது அப்படின்னாலும் நம்ம வீட்டில் இருப்பது கேஸ் அடுப்பாக இருந்தாலும் கூட இந்த பழக்கத்தை நம் வீட்டில் கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நன்மை தரும் விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுப்பை இன்று சுத்தம் செய்வது, மறுநாள் சுத்தம் செய்வது, செவ்வாய்க்கிழமை சுத்தம் செய்யக்கூடாது, இப்படி எந்த விதிமுறையும் கிடையாது. நம்ம சமைத்து முடித்தவுடன் தினம்தோறும் நமக்கு பொங்கி போடும் அந்த அடுப்பை சுத்தமாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் எப்போவுமே அடுப்பை துடைத்து துடைத்து வைத்திருக்கவே கூடாது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. எப்படியாக இருந்தாலும் நமக்கு அன்னம் கொடுக்கும் அந்த அடுப்பை எப்பொழுதுமே சுத்தபத்தமாக பராமரிப்பது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே அடுப்பு சூடாக இருக்கும் பொழுது ஒரு ஈர துணியை வைத்து துடைத்தால் அதனுடைய அழுக்கு, எண்ணெய் பசை எல்லாமே சுத்தமாக சுத்தமாயிடும் அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர் இதை செய்வோம். கூடுமானவரை அந்த நமக்காக அன்னத்தை கொடுக்கும் அந்த அடுப்பை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். சில பேர் பார்த்தோன்னா சமைக்கும் பொழுதே ஒரு துணியை வச்சு தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயம் செய்யாமல் எல்லா சமையலையும் சமைத்து முடித்தவுடன் எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் மாற்றி எந்த இடத்தில் வைக்கணுமோ அந்த இடத்தில் வைத்து விட்டு அதுக்கப்புறம் அடுப்பை நல்லா சுத்தம் செய்துவிட்டு அந்த சமையலறை அப்படிங்கிறது பார்க்கவே அவ்வளவு அழகாக இருக்கும் மாதிரி அதை வைத்து விட்டு அதற்கு பிறகு நம்ம தூங்க செல்வது, மடு மற்ற வேலைக்கு செல்வது அப்படிங்கிறத நம்ம வைத்துக்கொள்ளணும். அதே போல் சமையல் அறையை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிறேன் அப்படிங்கிற பேரில் சில பேர் பார்த்தோன்னா சமையல் செய்யும் பொழுது அப்படியே சிங்கில் கழுவிக்கிட்டே இருப்பாங்க, பாத்திரத்தை கழுவிக்கிட்டே இருப்பாங்க. கூடுமானவரை இந்த விஷயத்தை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நெருப்பு எரியும் பொழுது தண்ணீர் சிந்தாமல் பார்த்து கொள்வது மிக மிக சிறப்பு அப்படின்னும், நம்ம வேலையெல்லாம் முடித்த பிறகு எல்லா பாத்திரத்தையும் சிங்கிள் போட்டு அதற்கு பிறகு அதை கழுவி வைப்பது அப்படிங்கிறது தான் சிறப்பான விஷயம். எந்த வேலை செய்யும் பொழுது நெருப்பு எரியும் பொழுது தண்ணீரை வீணாக்காமல் இருப்பது மிக மிக ஒரு சிறப்பான விஷயம். சமைத்து எல்லாத்தையும் முடித்த பிறகு அதற்கு பிறகு எல்லாத்தையும் சுத்தபத்தமாக துடைத்து வைத்த பிறகு அன்றைய நாளை சிறப்பாக நம்ம அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுப்பை சுத்தம் செய்ய உகந்த நாள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னாலும் கண்டிப்பாக தினமுமே அந்த அடுப்பை சுத்தம் செய்து அதற்கு மேலாக அக்ஷயம், ஸ்ரீம் இந்த மாதிரி சிம்பல் வரைந்த பிறகு நல்லா சுத்தம் செய்த பிறகு அக்னி பகவானையும் அன்னலக்ஷ்மியையும் மனதார வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு நாளையும் நமக்கு அன்னத்தை கொடுக்கும் அந்த அடுப்பை நன்றி சொல்லிவிட்டு நம்ம வேலையை துவங்கினோன்னா நாம் செய்யும் சமையல் மட்டுமல்ல நம் வாழ்வும் சிறக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. இன்னும் எந்த விதமான பதிவுகள் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதுக்கு தகுந்தாப்பில் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி அதுக்கு தகுந்தாப்பில் நாங்கள் வீடியோ போடுறதுக்கான முயற்சிகள் செய்கிறோம். மறக்காமல் உங்களுக்கு என்ன விதமான பதிவுகள் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.